ஏற்கனவே டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. விழுப்புரம் போக்குவரத்து கழகத்தின் அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக விடப்பட்ட டெண்டர் அடிப்படையில் அந்த பேருந்துகள் கடந்த தீபாவளி பொங்கல் போது இயக்கப்பட்டது போலவே இந்த தீபாவளிக்கும் இயக்கப்படும். அதல்லாமல் மற்ற அரசு போக்குவரத்து நிறுவனங்களான கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகம், மதுரை, கோயம்புத்தூர் போன்ற சேலம் போன்ற மற்ற போக்குவரத்து கழகங்களும் இதற்கான டெண்டர்களை வைத்து இந்த தனியார் பேருந்துகளை வாடகை அடிப்படையில் எடுத்து இயக்குவதற்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள்.
ஆம்னி பேருந்து கட்டணம் வரைமுறைப்படுத்திருக்கீங்களா? எவ்வளோ மினிமம், மேக்ஸிமம்?
ஆம்னி பேருந்துகளை பொறுத்தவரை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அவர்களை அழைத்து பேசி ஏற்கனவே அவர்கள் நிர்ணயித்திருக்கின்ற தொகையிலிருந்து குறைவான ஒரு தொகையை குறைத்து அதற்கான ஒப்புதலை அளித்து அதே போல இயக்கினார்கள். கடந்த தீபாவளி பொங்கல் போது எந்த பிரச்சனையும் இல்லை. கடந்த அந்த பூஜை விடுமுறையின் போது ஒரு சில ஆம்னி பேருந்துகள் கூடுதல் கட்டணம் வசூலித்ததாக அந்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுதும் இந்த தீபாவளிக்கு தனியார் பேருந்துகளை அழைத்து பேசுவதற்கு போக்குவரத்துறை ஆணையர் அவர்கள் காவல்துறையோடு இணைந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்கிடையில் நேற்றைக்கு ஒரு பத்து பத்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக தகவல் வந்திருக்கிறது. நான் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்து நிர்வாகிகளோடு பேசியிருக்கிறேன். அவர்களும் அவர்களுக்கு அறிவுரை வழங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து தனியார் நிறுவனங்கள் இருக்கின்ற நிலையில் ஒரு பத்து பேர் இது போன்ற நடவடிக்கையில் இறங்கி இருக்கிறார்கள். நாளைக்குள் அவர்கள் அந்த கட்டணத்தை குறைக்காவிட்டால் அந்த பேருந்துகள் மீது தீபாவளிக்கு முன்பாகவே நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த சில நாட்களாக எடப்பாடி பழனிசாமி வந்து தவெக கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவங்க கூட்டங்களில் வந்து தவெக கொடி பறக்குது, கூட்டணிக்கு பிஆர்.
அவர் ஒரு அரசியல் பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. எங்கேயாவது வசந்தம் கிடைக்காதா என்று பார்க்கிறார். கானல் நீரை பார்த்துவிட்டு உண்மை நீர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்.